அனைவருக்கும் வணக்கம். நான் டாப் ஜோதிட முறை ஜோதிடர் எம் ராஜசேகரன். டாப் ஜோதிட முறை என்பது நான் கண்டுபிடித்துள்ள ஒரு புதிய ஜோதிட முறை. அதனை இரண்டு நூல்களாக எழுதி நான் வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். இது முதல் பாகம், இது இரண்டாம் பாகம். இந்த ஜோதிட முறையோட சிறப்பம்சம் என்னன்னா, இது வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க விதியை அவங்களே தெரிஞ்சுக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்கள் விதியினை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த நூலில் வந்து போட்டிருக்கோம். இது எப்படி அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த நூலில் வந்து இது விரிவாக தரப்பட்டிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்களுக்கு தான் சாத்தியம். சாதாரண மக்களும் தெரிந்து கொள்வது எப்படி, தெரிந்து கொள்ளும் வகையில் வந்து டாப் ஜோதிட தத்துவத்தின் அடிப்படையில் வந்து ஒரு எளிய டாப் கர்மவினை ஜோதிடம்னு ஒரு முறையை வந்து வடிவமைச்சிருக்கிறேன். இந்த முறையின் அடிப்படையில் சாதாரண மக்களும், அதாவது ஜோதிடர் அல்லாதவர்களும் அவங்கவுங்களே அவங்கவுங்க விதியை தெரிஞ்சுக்கலாம். எப்படிங்கிறத பார்ப்போம். இப்படி இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம். அந்த முதல் புத்தகத்தில் முதல் பாகத்தில் வந்து ஆறாவது பக்கத்தில் கொடுத்துருக்கோம். அதாவது பொதுவாக நம்பப்படுகின்ற கோட்பாட்டுக்கு இந்த கருத்து வந்து சற்று முரண்பாடாக இருக்கும். அது என்னென்னா, பொதுவாக ஜாதகத்தில் ஒரு பகை நீசம் இருக்க கிரக நிலைகள் ஜாதகர் செய்த தீவினைகளை குறிப்பதாகவும், ஆட்சி உச்சம் முதலிய நிலைகள் அவர் செய்த புண்ணியங்களை குறிப்பதாகவும் கொள்வார்கள். ஆனால் நான் என்னுடைய ஜோதிட முறைப்படி அதில் அது இந்த கருத்துக்கு நான் முரண்படுறேன். அதை இதில் வந்து விளக்கியிருக்கேன். அதில் ஆறாம் பக்கத்தில், இந்த புக்கில் ஆறாம் பக்கத்தில் இருக்குது. அதாவது என்னென்னா, அதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சரிதான். ஆனால் அது நூற்றுக்கு நூறு சரி கிடையாது. விதியோட இயக்கத்தில் ஜாதகத்தோட ஜாதக செயல்பாட்டினில் ஒருவர் செய்த நல்வினைகள் மூலமாகவும் அவருக்கு கெடுதல் நடக்கலாம், அவர் செய்த கெடுவினைகள் மூலமாகவும் அவருக்கு நல்லது நடக்கலாம். இதுதான் வந்து விதியோட இயக்கத்தின்படி அப்படி தான் இருக்குது. ஆனால் பொதுவாக நம்பப்படுகிற கருத்து வேறு, அதை நம்ம விட்டுருவோம். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இதன் அடிப்படையில் ஒரு ஜோதிட முறை, எளிய ஜோதிட முறை வந்து வருது. அதுக்கு பேர் டாப் கர்ம வினை ஜோதிடம்.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, பயன்படுத்துகின்றது அப்படிங்கிறத இனி அடுத்து வருகின்ற வீடியோக்கள் வந்து உதாரணத்தோட, அதாவது வெறுமனே கான்செப்டை மட்டும் உங்களுக்கு சொல்லாமல் ஒரு இந்தியாவோட ஜாதகத்தை வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு இந்தியா கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, நிகழ்காலத்தில் எப்படி இருக்குது, அடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறத நான் என்ன கோட்பாடு சொல்கின்றனோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி கொடுத்து அதை நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுக்கிற மாதிரி வைக்க போகிறேன். இந்த டாப் கர்ம வினை ஜோதிடத்தினை புரிந்து கொள்ள பயன்படுத்த இனி தொடர்ந்து வரும் அடுத்த வீடியோக்களையும் காணுங்கள். நன்றி, வணக்கம்.